தற்போது ஒரு அண்மை செய்தி. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸில் கூட்ட நெரிசல் சிக்கி 120க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு நேரில் சென்று ராகுல் காந்தி ஆறுதல் கூறியுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, ஹத்ராஸ் புறப்பட்ட ராகுல் காந்தி தற்பொழுது அங்கு பாதிக்கப்பட்ட நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியுள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸில் கூட்ட நெரிசலில் சிக்கி 120 மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் குறித்து ராகுல் காந்தி தற்போது நேரடியாக அங்கு சென்று ஆறுதல் கூறி வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தற்போது நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருகிறார். காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் சந்தித்து ராகுல் காந்தி ஆறுதல் கூறி வருகிறார். குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸில் கூட்ட நெரிசலில் சிக்கி 120க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக பார்த்தோம் என்றால் தொடர்ச்சியாக 6க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் உள்ள புல்ராய் கிராமத்தில் போலே பாபா என்ற இந்து மத போதகரின் சத்சங்கம் நிகழ்ச்சி நேற்று முன்தினம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்ற நிலையில் மத போதகர் போலே பாபா மேடையில் கீழே இறங்கி வந்தபோது மக்கள் ஒருவரை ஒருவர் முண்டியடித்துக் கொண்டு அவரை நோக்கி முன்னே சென்றனர். இதில் கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் உட்பட 120க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் காயமடைந்து பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த சூழலில் ஹத்ராஸ் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக சத்சங்க நிகழ்ச்சியின் ஏற்பாட்டு குழுவை சார்ந்த சேவகர்கள் 6 பேரை போலீசார் நேற்று கைது செய்தனர். மேலும் மூத்த சேவகரான தேவ் பிரகாஷ் மதுகருக்கு எதிராக ஜாமீனில் வெளிவர முடியாத பிடிவாரண்டும் பிறப்பிக்கப்படும் என்றும் அவரை பற்றி தகவல் தெரிவிப்பவர்களுக்கு 1 லட்சம் சன்மானம் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் ஹத்ராஸ் மாவட்டத்தில் உள்ள புல்ராய் கிராமத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி பாதிக்கப்பட்டவர்களை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தற்போது நேரில் சந்தித்து பாதிக்கப்பட்ட மக்களின் வீடுகளுக்கு நேரில் சென்று அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறி வருகிறார். அது மட்டுமல்லாமல் மருத்துவமனையில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களையும் ராகுல் காந்தி நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.